இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, 2025 புத்தாண்டு பலன் வரிசையில் இன்று ரிஷப ராசியை பற்றி பார்க்க போகின்ற நண்பர்களே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2025வது ஆண்டு ஒரு மிக முக்கியமான ஆண்டு. மிக முக்கியமான கிரகம் என்று சொல்லக்கூடிய பெரும் கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, இப்படி வாழ்க்கையை புரட்டி கொள்ளக்கூடிய அத்தனை பெயர்ச்சிகளும் இந்த 2025 ஆண்டில் நடக்கப் போகின்றது. அந்த 2025வது ஆண்டு ரிஷபராசிக்கு எப்படி இருக்க போகின்றது? ரிஷபராசி நண்பர்களே, கடந்த ஓராண்டு காலமாகவே முட்டு சந்தில் மாட்டின மாதிரி இங்கிட்டு சிக்கி தவிக்கிறதா, அங்கிட்டு சிக்கி தவிக்கிறதா, எங்கே போனாலும் பிரச்சனை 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 தவித்துக் கொள்வதற்கும் ஜென்ம குரு வனவாசம் என்பது போல் உங்களை ஆட்டி படைத்து தான் கொண்டு வருகின்றது. ஜான் ஏறினா முளம் சறுக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, வீடு கட்டு போனால் அங்கே ஒரு சிக்கல், சம்மந்தமே இல்லாதவன் பட்டா சிட்டான்னு பிரச்சனை பண்ணிட்டு இருப்பான். கல்யாணம் பண்ண போனால் அங்கே ஒரு சிக்கல், அதுக்கப்புறம் ப்ரொமோஷன், மேலதிகாரிகள் தொல்லைகள் இப்படின்னு இக்கட்டில் மாற்றி தவிச்சு கொண்டிருந்த ஒரு தவிப்பாய் தவித்து கொண்டிருந்த ரிஷபராசி ஜென்ம குருவாக ஒரு வனத்தில் இருக்கிறது போன்று, சொர்க்கத்தில் இருக்க போது இல்லாமல் வனத்தில் இருக்கிற வனவாசமாக இருந்த உங்களுடைய வாழ்க்கை மனமாசமாக மாறப்போகின்றது நண்பர்களே. இந்த 2025ஆம் ஆண்டு மார்ச் மே மாதத்துக்கு அப்புறம் உங்கள் காட்டில் மழை தான் போங்க. ஏனென்று கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராஜயோகாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வரப்போகின்றார். அப்புறம் என்ன சார், இதுவரையிலும் தங்கு தடையாக இருந்து கொண்டது வீடு கட்டி கிரக பிரவேசம் பண்ணி குடி போவீங்க, பெரிய பெரிய விழாக்கள் நடத்துவீர்கள், உங்கள் குடும்ப விழாக்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பணமழை, வரவேண்டிய வரவுகள் எங்கெங்கேயோ போய் மாட்டிட்டு அந்த பணங்கள் அத்தனையும் வரும். தடைப்பட்டிருந்த ப்ரொமோஷன் நடக்கும். உங்கள் வீட்டில் குழந்தை சத்தம் கேட்கும், பேரம்பேத்திகள் எடுப்பீங்க, வயசானவர்கள் மிடில் ஏஜில் இருக்கவங்க குழந்தை பேர் நடக்கும். இது எல்லாம் எதை வச்சு சொல்கிறோன்னா, குரு, உங்களோட குரு பெயர்ச்சி மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு இடத்துக்கு வருகின்ற ஜென்மத்தில் இருந்த குரு ரெண்டு குடும்பஸ்தானத்துக்கு குரு வருகின்றது நண்பர்களே. குருவோட பார்வைகள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கின்றது நண்பர்களே. இந்த 2025 பொற்காலமாகவும் உங்கள் காட்டில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வரவுகள், பொருளாதார உயர்வு, வெளிநாட்டு யோகம், ஷேர் மார்க்கெட் யோகம் என்ற மாதிரி அற்புதமான யோகங்கள் எல்லாம், எதிலெல்லாம் பணத்தை இழந்தீர்களோ, எதிலெல்லாம் சிக்கி தவித்தீர்களோ அதெல்லாம் நிவர்த்தியாகி ஒரு பொற்காலமாக அடித்து தூள் கிடைக்கிற மாதிரி ஒரு ஜாக்பாட் ஆண்டு அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு மிடில்லேருந்து 2025 மார்ச்சுக்கு அப்புறம் நல்லா இருக்கும், மேக்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருக்கும். இருந்தாலும் ராகு கேது பயிற்சிகள் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு ஜோதிடர்கள் சாதகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் நண்பர்களே. மெயின் உங்களுடைய ராஜயோகாதிபதி சனி லாபத்தில் இருப்பது உங்கள் வாழ்க்கையில் எட்டு திக்கும் உங்களை புகழை பரப்பும். சினிமாவில் இருப்பவர்கள் உயரத்துக்கு செல்வீர்கள். ரிஷபராசி என்பவர்கள் எல்லோருமே முடங்கி கிடந்தவர்களெல்லாம் 1000 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடி போய் உங்கள் சாதனைகளை செய்யக்கூடிய அற்புதமான ஆண்டு. ஆகவே படுத்திருந்தவர்கள்லாம் எழுந்து 2025 இப்போலேருந்தே என்னென்ன பண்ணணும்னு பொற்காலத்தில் கோல்டன் இயரில் என்னென்ன பிரமாதமாக செய்யணுமோ அத்தனையும் பிளான் பண்ணுங்க நண்பர்களே. உங்கள் காட்டில் மழை தான், லாட்ரி சீட்லேருந்து யோகங்கள்லேருந்து எல்லா வகையான லாபங்களும் குவிப்பீர்கள். மனை வாங்குவீர்கள், வீடு வாங்குவீர்கள், கார் வாங்குவீர்கள், வண்டி வாகன யோகம், எல்லா யோகங்களும் அமைச்சு அவங்களுடைய வயதிற்கேற்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும் நண்பர்களே. ரிஷபராசி அன்பர்களுக்கு 2025 பொற்காலம் நண்பர்களே. இந்த கோச்சார பலன்ங்கிறது 40% பலனாக இருந்தாலும் இவ்வளோ நல்ல பலன்கள் சொல்லி எங்களுக்கு எந்த பலனும் இல்லை அப்படின்னு யாராச்சும் வேதனைப்பட்டீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்து ஆராயுங்கள். சுய ஜாதகத்தில் யோகாதிபதி திசைகள் நடந்தால் இன்னும் நீங்கள் பீக் தான். வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுடைய அரசியல் வாழ்வும் ஆன்மீக வாழ்வும் சினிமா துறையில் இருப்பவரும் பொறியியல் துறையில் இருப்பவங்களும் வெளிநாட்டு யோகங்கள் இருப்பவங்க எல்லாருக்குமே பொற்காலங்கள். திருமண வயதில் இருக்கவங்க திருமணம் நடக்கக்கூடிய யோகங்கள் அனைத்து நடக்கும். குழந்தை பேர் எதிர்பார்க்கக்கூடிய உங்கள் வீட்டில் குழந்தை சத்தம் கேட்கும் எல்லா அற்புதங்களும் ஆனந்தங்களும் நடக்கக்கூடிய ஒரு பொற்காலமான ஆண்டாக இந்த ரிஷபராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டு அமைகின்றது நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.